என் நேமா? என் நேம் சதீஷ். என் நேம் சதீஷ். TN name Ramu. Sivan மகள் பிரியா. உங்களுக்கு யார் நேம் வேணும் சொல்லுங்க. சொல்லுங்க சாமி, சொல்லுங்க.
அக்கா பண்ணுறதா
அது பட்டு ஒரு படி ஓவர்
ம். அண்ணா வீட்டுக்கு போனால் இப்படி பண்ணி.
சிக்ஸ் பேக் ப்ரோ. எனக்கு சிக்ஸ் பேக் இருக்கா? Thank you, thank you. உங்க நேம் சொல்லுங்க. உங்க நேம் சொல்லுங்க. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் இருப்பேன், அவ்வளோதான். அப்புறம் கிளம்பிடுவேன், நானும் தூங்க போயிடுவேன். நேம் சொல்லுங்க பிரதர், நேம் சொல்லுங்க. இல்லை, எனக்கு சிக்ஸ் பேக்கெல்லாம் இல்லை, சுருங்கி போயிருக்கு. ஷோ பண்ண முடியலையே, லைவா இருக்கே, நான் எப்படி ஷோ? சரி, அதை விடுங்க. உங்க நேம் சொல்லுங்க, நேம் சொல்லுங்க please please please. Single pack தான்மா, அவளுக்கு சிக்ஸ் பேக்குன்னு தெரியாம சொல்லுங்க. என்ன பண்றது? பிரியா, இன்னைக்கு பீர் சாப்பிட்டியா இல்லையா? அதை சொல்லு முதல்ல. சிவா, ஓகே. சரிம்மா, நீ முதல்ல சொல்லு, நீ பீர் சாப்பிட்டியா இல்லையா அதை சொல்லு. உட்காந்துக்கினே சிக்ஸ் பேக் காட்ட முடியாதுல்ல, அதனால தான் இப்படி ஆன்சர் காட்டு. ஏன் சாப்பிடல? வர வர நீயே சாப்பிட மாட்ற, எனக்கு வாங்கி தர மாட்ற, என்னதான் கதை உன் கதை சொல்லு. நீ வாங்கி தருவேன்னு பார்த்தா வாங்கி தர மாட்ற.
சீதா சீதா துணி இருக்கும், வராது. என்னவோ தெரியல, வரமாட்டேது, என்னன்னு தெரியல. சரி ஓகேப்பா, நம்மளும் சாரி சொல்லிட்டோம். சரிம்மா சரிம்மா, நீ எதுவும் தப்பா நினச்சிக்காதம்மா. ஏதோ உன்னால ஒரு பீர் கிடைக்கும் தான் பார்த்தேன். ஓஹோ. ஓகேப்பா, குற்றாலம் தானே, வந்தா போச்சு. வர சொல்லு வர சொல்லு புஷ்பா. ஐயோ, நான் என்ன சொல்றது, நீங்க இப்படி பண்ணீங்கன்னா. ஃபர்ஸ்ட் உங்க நேமை சொல்லுங்க. புஷ்பா புஷ்பா அதுவே பாட்டு பாடுற மாதிரி சொல்லிடுவாங்க. ஒரு வாட்டி சொன்னாலே போதும், ரெண்டு வாட்டி சொன்னாக்கா முடிஞ்சு போச்சு, காப்பிரைட் அடிச்சிருவாங்க. வேற ஏதாவது பேர் வச்சுன்னு வரக்கூடாதா? ஏன் அந்த பேர் தான் வைக்கணுமா? ஏன் இப்படி பண்றீங்க? சரசம் பண்றதுக்குன்னே இருக்கீங்களே.